அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். ஒரு அருமையான நிகழ்ச்சி. வந்து உட்கார்ந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். கட்டுப்படுத்த முடியாத சிரிப்பு. autograph திரைப்படமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பழைய நினைவுகளை பற்றி சொல்ற கதை. ஆனால் அந்த திரைப்படத்தை 21 வருஷம் கழிச்சு பேசும்போது அந்த திரைப்படம் பற்றிய நினைவுகளை இங்க நிறைய பேசிட்டு இருக்காங்க. அதுல சேரனுக்கும் எனக்குமான உறவு அப்படின்னா நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிரும். அதுக்கு இன்னைக்கு சாத்தியம் இல்லை. இன்னொரு விழாவில் சேரனுக்கான விழாவில் நிச்சயமா சொல்லணும். ஏன்னா சேரனை நான் அப்படி பார்த்து ஒவ்வொரு கட்டத்துல பார்த்துருக்கேன். ஒரு சில நிகழ்வுகளை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். சேரனுடைய உதவி இயக்குநர்கள் முதல்ல வந்து நின்னாங்க இல்லையா, அவங்க எல்லாரையுமே எனக்கு தெரியும். உமாபதி, ஜெகதீஷு, ராம்கி, பாண்டி, இப்படி எல்லாரையுமே எனக்கு தெரியும். நீங்க உமாபதி பேசும்போது நீங்க ரொம்ப ரசிச்சு கேட்டீங்க. உமாபதியை பேச விட்டீங்கன்னா இன்னும் ஒரு 5 மணி நேரம் cheran பத்தி இன்டர்வல் இல்லாம பேசுவாங்க. நான் அவ்வளவு கேட்டிருக்கேன். நான் எலெக்ஷன் சங்க எலெக்ஷன் டைம்ல அவ்வளவு கான்பிடண்டா, ரொம்ப ஸ்ட்ராங்கா, ஆனா எதுவுமே பொய் இருக்காது, உள்ள இருக்கிறத அப்படியே பேசுற ஒரு ஆள். அவங்க எல்லாருமே வந்து சேரனை பற்றி நிறைய சொல்லும்போது இவங்க நான் திரைக்கு வருவதற்கு முன்னால அவர் இயக்குனரா, ஒரு ஜெயிச்ச இயக்குனரா இருக்காரு. அதுல குறிப்பா இந்த படம் autograph அவர் எடுத்துட்டு இருக்கும்போது நான் ராம் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கொடைக்கானல்ல. அப்ப இடையில ஒரு முறை வரும்போது autograph ஃபங்க்ஷன் நடக்குது. தேவி தேட்டர்னு நினைக்கிறேன். தேவி தேட்டரா? சத்தியம் தேட்டர்ல நடக்குது. அப்போ அந்த மேடையில இசை வெளியீட்டு விழால அன்னைக்கு இருந்த பத்திரிகையாளர்களுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் autographனு சொல்லிட்டேன். நான் மேடையில cheran பேசுனது தான் autographனு சொல்லி கையெழுத்து போட்டேன். ஆனா இந்த ஃபைனான்ஸ் சீட்டை எத்தனை கையெழுத்து போட்டேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி மேடையில கண் கலங்குறாரு cheran. அப்போ cheran எனக்கு முன்னாடி எனக்கு தெரியும், ஆனா பழக்கம் இல்லை, நெருக்கமாக இல்லை. அப்போ cheran வெளியில வந்த உடனே நான் நின்றுட்டு இருக்கேன். சேரன்ட்ட கேட்குறேன். நானே கடை வாங்கி படம் எடுத்துட்டு இருக்கேன். நான் 50,000 ரூபா, 25,000 ரூபா, 30,000 ரூபாலாம் வாங்கி படம் எடுத்துக்கிட்டு இருந்த டைம். அந்த டைம்ல சேரன்ட்ட வந்து கேட்குறேன், நான் வேணா ஒரு 1,00,000 ரூபா ரெடி பண்ணி தரட்டுமா உங்களுக்கு அப்படின்னு. இல்லை இல்லை அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டார். என் sneha தான் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சது. அப்போ snehaன்ட்ட சொன்ன உடனே இல்லை இல்லை அதெல்லாம் பார்த்துக்கலாம் பண்ணிக்கலான்னார். அதுக்கப்புறம் சேரனை நான் பார்த்தது autographுடைய வெற்றிக்கு பின்னாடி அலுவலகத்தில் அதை சந்தித்தேன்.
அதுக்கு பின்னாடி அந்த இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் ஜெகதீஷ் உள்பட எல்லாருமே எங்கிட்ட நெருக்கமாயிட்டாங்க. இப்போ ஆரி தொடங்கி ஜெகதீஷ், உமாபதி, ராம்கி, பாண்டியராஜன். பாண்டியராஜன் தன்னுடைய மெரினாவை பண்ணும்போது முதல்ல வந்து அந்த வணக்கம் வாழ வைக்கும் சென்னைன்னு ஒரு பாட்டு ஒன்று, ப்ரோமோ பாட்டு ஷூட் பண்ணுறதுக்கு என்கிட்ட வந்து என் வீட்டில் வந்து, அண்ணே நீங்கள் வந்து ஒரு அது 2 ஷாட்டு நடித்து கொடுக்கணும் அப்படின்னாரு. அப்புறம் பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஆட்டோவை எடுத்துகிட்டு அதை போய் எடுத்து அதை நடித்து கொடுத்துட்டு வந்தோம். இப்போ சேரனுக்கு என்னன்னா அவருடைய உதவி இயக்குநர்கள் பூராமே என்னோடு பழகிக்கிட்டே இருக்காங்க. அதில் கொஞ்சம் டென்ஷன் ஆவார் அவர். இல்லை ஆரம்பிச்சிட்டாப்புல பாருங்க உமாபதி, ஏன்னா அந்த கதை பூரா அவருக்கு தெரியும். சிநேகனும் என்கிட்ட வந்துட்டாப்புல, ஆரியும் வந்துட்டாப்புல. அங்கே போனாலே என்ன பூரா அங்கே போயிட்டீங்க, என்ன அங்கே எல்லாருமே அங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பார் சேரனு. அதில் பாதி உதவி இயக்குநர்கள் அவர் வெளியில் போனதுக்கு காரணம் வந்து ஒவ்வொரு படத்துல ஏதாவது ஒரு ஹீரோயினா இருக்கும். நீங்க உடனே தப்பா எடுத்துக்காதீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். யாரு கேட்டாலும் ஒரு கதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ராமன் தேடிய சீதையில ஜெகனுக்கு ஒரு கதை இருக்கும். அவன் சொல்லுவான் என்கிட்ட, அண்ணன் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு. எல்லா கதையும் இங்கே வந்து இறக்கி வச்சுட்டு போறீங்க, அவர் எப்ப பார்த்தாலும் என்னை கோச்சுக்கிடுவாரு. சிநேகன் அங்க போனா என்ன அங்க போயிட்டு அங்க வர்றீங்களான்னு கேட்பாருன்னு. சேரன் பொதுவா வந்து பெண்களை நல்லா பார்த்துப்பாரு, அது வந்து எந்த டவுட்டும் கிடையாது. நீங்க இப்ப கூட கவனிச்சீங்கன்னா sneha மேடத்துக்கு அவர் தான் தண்ணி பாட்டில் திறந்து கொடுத்தாரு. ஆனா நான் தப்பு, ஐயோ நீங்க நான் அடுத்து முடிச்சிடுறேன் ஏன்னு சொல்றேன். இந்த குற்றச்சாட்டு அவர்கிட்ட அவர் உதவி இயக்குநர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஆனா நான் அதுக்கு காரணம் என்ன நினைக்கிறேன்னா, சேரன் நிறைய அக்கா தங்கச்சிகளோட அதிகம் பழகுன ஒரு ஆள். அவர் வந்து நிறைய உறவுகள் வந்து அண்ணன் தம்பி அதிகம் கிடையாது, அவங்க வீட்டு உறவுகள் அக்கா தங்கச்சிகளோட அதிகம் பழகுனது. அந்த உணர்வு எப்பயுமே சேரன்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அது நான் சேரனோட பழகும் போதுதான் என்னால் அதை புரிஞ்சுக்க முடிஞ்சது. அப்ப இவங்க எல்லாருமே வேற ஒண்ணு நினைச்சிட்டாங்க அப்படின்னு. அதனால ரொம்ப உன்னிப்பா கவனிச்சு கவனிச்சு பார்த்துட்டு இருப்பாரு. இதுதான் சேரனுடைய மனநிலை. அதுக்கப்புறம் சேரனை பத்தி இந்த autograph அதான் சொல்லல, எங்க தொடங்கி எங்க போறதுன்னே தெரியல, அவ்வளவு இருக்கு எனக்கும் சேரனுக்குமான உறவு, இந்த படம் பத்தின நினைவுகள். முடிச்சிடுறேன் நான். ஏன்னா எனக்கு ஒன்றும் புரியல, எதையாவது ஒண்ணு சொல்லிடுவோம்னு ஒரு பதட்டமா வேற இருக்கு. என்ன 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 ஜெகதீஷ்?
படம் ரொம்ப ஒரு cheran வந்து tamil cinema வில் ஒரு சாதித்த கலைஞன், தவிர்க்க முடியாத கலைஞன், மக்கள் கலைஞன், ஒரு மகத்தான கலைஞன். என்னை பொறுத்த மட்டும் நான் வந்து அந்த கிரெடிட்டை வந்து சேரனுக்கு எப்பவுமே கொடுப்பேன். cheran அலுவலகத்துக்கு போனால் சேரனுக்கு பின்னாடி இருக்க விருதுகளை பார்க்கும் பொழுது பொறாமையாக இருக்கும். அத்தனை தேசிய விருதுகள், அத்தனை மாநில அரசு விருதுகள், ஃபிலிம்ஃபேர் அவார்டு. பாலச்சந்தர் சாருக்கு பிறகு நான் அதிகமாக விருதுகளை பார்த்தது சேரனுடைய அலுவலகத்தில் தான். இங்கே ராம்கி பேசும்போது சொன்னாப்புல பைக் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வாங்கி தரலன்னு. அது அவருடைய கதை. ஜெகன் ஒரு கதை சொல்லிட்டு போனா, ஜெகதீஷ் ஒரு கதை சொன்னார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதை இருக்கு இல்லையா? ஆனால் அந்த அடையாளம் இருக்குல்ல, அந்த உதவி இயக்குனருக்கான அடையாளம். அவருக்காவது உதவி இயக்குனர்னு பேர் போட்டாரு, பைக் வாங்கி கொடுக்கல. அது எதுக்கு சொன்னாருன்னு சொன்னாரா, உண்மையிலேயே சீரியஸாக சொன்னாரா என்னன்னுலாம் தெரியாது. ஆனால் நானெல்லாம் உதவி இயக்குனராக வேலை செய்யும் போது ஒரு படம் முழுக்க வேலை செஞ்சுட்டு அந்த படத்தில் பேரே இல்லை. அப்போ எப்படி இருந்திருக்கும்னு யோசிப்பாரு. பேரே இல்லை. அப்போ அப்படியே இப்படி வேகா இருக்கு. ஒரு படம் பூரா வேலை செஞ்சிருக்கோம், படம் முடிஞ்சு வந்து வேகமாக போய் தேட்டரில் போய் படம் முடியும் போது டைரக்டருக்கும் உதவி இயக்குனருக்கும் சண்டை வர்றது சகஜம் தானே. அப்படி சண்டையாகி போயிட்டு வெளியே வந்து பார்த்தா படம் ரிலீஸ் ஆகி தேட்டரில் போய் உட்காந்தா பேர் இல்லை, பயங்கர அதிர்ச்சியில் இருக்கு. ஆனாலும் அதை நான் குறையா எடுத்துக்க முடியாது. காரணம் என்னன்னா, நான் ஒர்க் பண்ண ஒரு இயக்குனர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு சினிமா பண்ணார். அவர்கிட்ட இருந்து நான் ஒன்று கற்றுக்கிட்டேன். நான் வேற ஒரு கமர்ஷியல் சினிமா இயக்குனரோட இருந்திருந்தா எனக்கு அவருடைய தாக்கம் தான் வந்திருக்கும். ஆனால் அந்த இயக்குனருடைய தாக்கம் தான் எனக்குள்ள வந்தது. நான் அடுத்த தளத்துக்கு போக முடிஞ்சது. அப்போ அந்த பேர் வராததுக்கு காரணம் 1000 இருக்கலாம், என் மேல கூட 100 தவறு இருந்திருக்கலாம், நானே கூட முழு காரணமாக கூட இருந்திருக்கலாம். ஆனாலும் அவர் மேல குறை சொல்றதுக்கு நான் இந்த மேடையை நான் பயன்படுத்தலை. எனக்கான அடையாளத்தை கொடுத்தது அவர்தான். இன்றைக்கு வந்து பத்திரிகைகள் அன்றைய காலகட்டத்தில் வந்து பாலா, cheran, ameer அப்படின்னு அந்த ஒரே வரிசையில என்னை கொண்டு வந்து சேர்த்ததுக்கு காரணம் அந்த இயக்குனர். இவருடைய திரைப்படத்தை, முதல் திரைப்படத்தை ஊர்ல இருக்கும்போது பார்த்தவன் நான். அப்புறம் இவருடைய வெற்றியை பார்த்தவன் நான். இவர் இதே இந்த ஆப்போசிட்ல இருக்கிற காவேரி ஸ்ட்ரீட்ல வந்து நானும் பாலாவும் தங்கி இருக்கும்போது வருவார். அப்போ அவர். அப்போ நான் ஒரு உதவிக்குனர் ஓரமா நின்றுட்டு இருப்பேன். நான் அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டு போவார். பார்க்கறதுக்கு தான் பெரிய சண்டியர் மாதிரி இருப்பார். ஆனால் அப்படிலாம் கிடையாது, ரொம்ப சாஃப்டான ஆளு. ஆனால் லுக்கு மட்டும் அந்த கிராஸ் பாயிண்ட்ல கையை விடுறது மட்டும் எப்பயுமே அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அப்படியே தான் வச்சிருப்பாரு.
ஒரு நம்ம பெரிய டைரக்டர் ரெண்டு டைரக்டர் பேசுறாங்க, நான் வெளியே நின்று தம்மை போட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டு இருப்பேன். அவர் கேட்பார், என்ன அந்த ஒரு ஆள் அப்படியே நின்றுட்டே இருக்காப்புல அப்படிம்பாரு. அப்புறம் அவர் போய் வண்டி ஏற்றி விடுறது, இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கேன் நான். இவர் இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் நான் பார்த்து வளர்ந்துருக்கேன் சேரனை நான். அப்போ இவங்களோட சேர்த்து இன்னைக்கு நிப்பாட்டுற இடம் இருக்கு இல்லையா, அதுக்கு காரணம் வந்து நம்ம வேலை செஞ்ச இயக்குனர்கள் தான். அதனால அங்கே என்ன குறை இருந்தாலும் அது ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையை தேர்த்துவதற்காக செய்யற முயற்சியாக தான் நான் பார்க்கிறேன் நான். அப்படித்தான் நானும் பார்க்கிறேன், அப்படித்தான் அவருடைய உதவி இயக்குநர்களும் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமா சொல்றேன், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி சரி, இப்ப இங்கிருந்து இப்ப இருக்கிற இயக்குநர்களையும் சரி, சாதித்த எல்லா இயக்குநர்களையும் சரி, இப்ப பாலாவாக இருக்கட்டும், சசிகுமார், நான், எனக்கு பின்னாடி வந்து இப்போ இன்னைக்கு இருக்கிற வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், ராம், இவங்க எல்லாரையும் ஒரே தட்டுல வச்சா கூட சேரனுடைய சாதனைக்கு பக்கத்துல கூட போக முடியாதுன்றது மறுக்க முடியாத உண்மை. இதுல மற்ற டைரக்டர்கள் தப்பா எடுத்துக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கையில நான் அந்த உரிமையோட சொல்றேன். படைப்புகள்ல வீரியமா இவரை விட அடுத்து வீரியமா படம் பண்ணியிருக்கலாம். ஆனால் cheran தன்னுடைய அந்த கிளிப்பிங்ஸ் போட்டார் பாருங்க, இத்தனை விருதுகள், இத்தனை திரைப்படங்கள்ல நாயகன், இத்தனை படங்கள் தயாரித்தது, இவ்வளவுத்தையும் இந்த 30-35 வருஷத்துக்குள்ள செஞ்சு முடிச்சிருக்கிறது சேரன்ற மாபெரும் கலைஞன். சேரனுக்கு எனக்கு நிறைய முரண்பாடு இருக்கு. சேரனுக்கு கருத்து முரண், நான் எது சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார், இதுவரையும் கேட்டதே கிடையாது. ஆனாலும் நான் அவரை பத்தி கண்டுக்கவே மாட்டேன், நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அவர் கேட்க மாட்டாரு. அப்புறம் கூப்பிடுவார், சரி வர்றேங்க அப்படின்னு கேட்குற மாதிரி சொல்லுவார். அப்படியா அது பண்ணிக்கலாம், நான் யோசிக்கிறேனே காலையிலம்பாரு. அவர் என்ன முதல்ல சொன்னாரோ அதுதான் செய்வார். நான் அதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. நானும் அவரோடு உறவை அப்படியே தான் வச்சிருக்கேன் நான். அந்த கலைஞன் இன்னும் பல சாதனைகள் பெறணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை. cheran வெற்றி அடைஞ்சா நான் சினிமாவில் இன்னொரு இயக்குனருடைய வெற்றி அடையணும்னு, பணத்தாலையும் புகழாலையும் வெற்றி அடையணும்னு எப்பயுமே யோசிச்சுட்டு இருக்க ஒரே இயக்குனர் cheran மட்டும்தான். cheran எப்பயுமே ஜெயிக்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன் நான். அவர் எனக்கு என்ன செய்யறாருன்றதெல்லாம் முக்கியம் இல்லை. அவர் வந்து எனக்கு இப்போ அவங்க அசிஸ்டன்ட் சொல்ற மாதிரி சொல்லணும்னா கிண்டலுக்கு சொல்றாங்க, அவர் எந்த நல்லதும் நமக்கு செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அவர்கிட்ட ஒரு அன்பு இருக்கு, அது எல்லாத்தையும் மறந்துடுவார். எல்லாத்தையும் மறந்துட்டு எவ்வளவு பெரிய சண்டை போட்டோம், எவ்வளவு இது பண்ணோன்றதெல்லாம் மறந்துட்டு ஒண்ணுமே நடக்காத போல கூப்பிடுவார். எங்க இருக்கீங்க, வாங்க போலாம் அப்படின்னு கேட்பாரு. அதனாலதான் உமாபதி சொன்னது, உண்மையிலே அன்பா இருக்காரா இல்லையா, நம்ம அன்புன்னு நம்பிக்கிற வேண்டியதுதான் நம்ம.
ஆனால் ஒரு குழந்தை மாதிரி cheran. cheran நீங்கள் வந்து அவர் அண்ணன் சொன்னால் கோவம் வந்துடும் அவருக்கு. அதில் ரொம்ப முக்கியமானது. அதுக்காக நம்ம போனோடனே நம்மளை அண்ணன் பாரு, வாங்கண்ணே அப்படிம்பாரு. சரிண்ணே நல்லா இருக்கீங்களா? அண்ணா ஒன்று என்னைய பார்த்து அண்ணன்றீங்க அப்படிம்பாரு. அவர் இன்னமும் இளமையா தன்னை மனசுக்குள்ள வச்சுக்கிடுவாரு. அதுக்கான வேலைகள் செஞ்சுட்டே இருப்பார் அவரு. வேற என்ன சொல்றதுங்க உங்களை பத்தி, இந்த படத்தை பத்தி என்ன சொல்றது? இப்படி ஒரு படம் யாரும் எடுக்க முடியாது. இந்த படம் தான் இப்படி, இந்த படம் மாதிரி யாரும் ஒருத்தர் எடுக்கவே முடியாது. இப்போ பருத்தி வீரன் மாதிரி ஒரு படம் அல்லது வேற வேற படங்கள், இன்னொரு இயக்குனர் படத்தை நான் சொல்ல முடியுமான்னு தெரியல. அதுபோல ஒரு படங்களை வாழ்வியலை எடுத்துடலாம். இந்த படம் எப்ப பார்த்தாலும் ஒருத்தனுக்கு தன்னுடைய கடந்த காலத்தை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு படைப்பு அது. நான் மதுரை அபிராமி தேட்டர்ல தான் இந்த படம் பார்த்தேன். ராம் ஷெடியூல் முடிச்சுட்டு வந்து பார்த்தேன். நான் பார்த்துட்டு பிரமிச்சு போயிட்டேன். நான் இப்படி ஒரு படத்தை எப்படி எடுக்க முடியும்? இந்த நீங்க உங்களுக்கு நினைவு இருக்குமான்னு தெரியல. இந்த படம் தான் இன்னொரு வருஷனா பிரேமம்னு வந்தது. மலையாளத்துல வந்த பிரேமம் பார்த்தீங்கன்னாக்கும் அது autograph தான் அது. இப்பவும் நீங்க இந்த படத்தை இப்ப இருக்கிற ஜென்சிக்கு தகுந்த மாதிரி மாத்தி எடுத்தா ஒரு சில்வர் ஜூப்ளி படமா மாறும். அவ்வளவு கண்டென்ட் உள்ள ஒரு படம். அதனால இந்த படம் சேரனுக்கு மீண்டும் ஒரு மாபெரும் வெற்றி பொருளாதார ரீதியாக கொடுக்கணும். இந்த தலைமுறைக்கு cheran என்ற இயக்குனர் ஒரு மகத்தான கலைஞன் tamil cinemaவில் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்றத இந்த படம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அந்த பிரார்த்தனையோடு விடைபெறுகிறேன். நன்றி.